வணக்கம். நம்ம நிற்கிற சைட் பார்த்தீங்கன்னா வேப்பம்பட்டுங்க. வேப்பம்பட்டு பக்கத்தில் புன்னப்பட்டுன்ற சைட்டில் நம்ம நின்றுட்டுருக்கோம். இந்த சைட் பார்த்தீங்கன்னா வேப்பம்பட்டுக்கு முன்னாடி டாடா ஸ்டீல் கம்பெனி ஒன்று இருக்குங்க. அந்த கம்பெனிக்கு எதிர்த்த மாதிரி இரநூறு அடி பைபாஸ், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பைபாஸ் பார்த்தீங்கன்னா திருப்பதி போகிற மாதிரி, சென்னையிலேருந்து திருப்பதி போகிற பைபாஸாக இதை போட்டிருக்காங்க. இந்த பைபாஸ்லேருந்து கரெக்டாக நம்ம வந்து பத்தாவது நிமிஷத்துலேயே நம்மளுடைய சைட் இருக்குது. சைட்டுடைய அமெனிட்டிஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே நாற்பது அடி ரோடுங்க. நாற்பது அடி ரோடு, முப்பத்தி மூணு அடி ரோடுங்க. சைட்டுக்கு பார்த்தீங்கன்னா லோன், பேங்க் லோன் வசதி பண்ணி தராங்க. பேங்க் லோன் வசதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் பேங்க் லோன் பண்ணுறாங்க. சைட்டுக்கு வந்து நீங்கள் வாங்கணுன்னா உங்க குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா முன்பணம் வந்து ஒரு லட்ச ரூபா முன்பணம், மீதி வந்து உங்களுக்கு ரிஜிஸ்டர் டேட் முன்பணம், ரிஜிஸ்டர் டேட் அலௌன்ஸ் பண்ணும்போது மீதி ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். உங்கள் பேர்லேயோ இல்லை நீங்கள் சொல்கிறவங்க பேர்லேயோ கிரயம் பண்ணி கொடுக்கலாம். ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து ஃப்ரீயாக பண்ணி தராங்க. கம்பெனி செலவில் ஃப்ரீயாக பண்ணி தராங்க. இண்டிவிஜுவலும் இண்டிவிஜுவல் பட்டாவும் கம்பெனி சைட்லேயே ஃப்ரீயாக பண்ணி தராங்க. சைட்.